Hi friends, Chennai to Kashmir இந்த வீடியோ சீரீஸில் ஃபர்ஸ்ட் வீடியோவில் நம்ம சென்னையிலேருந்து டெல்லிக்கு எப்படி வந்து ட்ரெயினில் வர்றதுன்னு பார்த்தோம். இப்போ நம்ம டெல்லி ரீச் ஆயிட்டோம். டெல்லி ஏர்போர்ட் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து மிட் மார்னிங்கில் நமக்கு ஸ்ரீநகருக்கு வந்து ஃப்ளைட் இருக்குது. லக்கேஜ்லாம் செக்இன் பண்ணிட்டு இப்போ நம்ம ஏர்போர்ட்டில் உள்ளே போயிட்டுருக்கோம். ஆஸ் யூஷுவல் டெல்லி ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஏர்போர்ட், ப்ளஸ் ரொம்ப அழகான ஏர்போர்ட். உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து பொறுமையாக சுற்றி பார்த்துட்டு உங்கள் கேட்க்கு போகலாம். அங்கங்கே ஃபோட்டோஸ் கூட நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். நடக்க முடியலன்னா பேட்ரி கார்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து வாக்கலேட்டர்ஸ் கூட அங்கங்கே இருக்கும். நீங்கள் வந்து குழந்தைங்களோட இல்லை வயசானவங்களோட போறீங்கன்னா இந்த வாக்கலேட்டர்ஸில் வந்து நீங்கள் ஏறிட்டீங்கன்னா நீங்கள் எந்த கேட்க்கு போகணுமோ அப்படியே பொறுமையாக வந்து நீங்கள் அப்படியே ரீச் ஆயிடலாம். எப்போவுமே வந்து உங்கள் ட்ரெயின் டைமுக்கும் ஃப்ளைட் டைமுக்கும் நிறைய பஃபர் டைம் வச்சே வந்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து டெல்லி ஏர்போர்ட் வந்து நீங்கள் ரீச் ஆகிறதுல எந்த டென்ஷனும் இல்லாமல் பொறுமையாக செக்இன் பண்ணிவிட்டு நீங்கள் போகலாம். இப்போ நம்ம கேட்க்கு வந்து ரீச் ஆகிட்டு கொஞ்ச நேரம் வெயிட்டிங்க்கு அப்புறம் ஏர் ஏஷியா ஃப்ளைட் வந்து போர்ட் பண்ணியாச்சு. நம்ம இதே ட்ரிப்பை வந்து டெல்லி வரைக்கும் ஃப்ளைட்டில் போயிட்டு அப்புறம் ட்ரெயின் எடுத்து போய் ரீச் ஆகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் இதே மாதிரி புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும், ப்ளஸ் அலைச்சலும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த ஒன்றரை மணி நேரம் ஃப்ளைட் ட்ராவலில் லாஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ் மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம டுவர்ட்ஸ் ஸ்ரீநகர் வந்து ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலரில் ஸ்னோ கவர்ட் மவுண்டன்ஸ் இருக்கும். ஜம்மு சைடும் வந்து தெரியும், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அது பார்த்தீங்கன்னா க்ரீன் மவுண்டன்ஸ் இருக்கும். இந்த வியூ வந்து செம்ம சூப்பராக இருக்கும். தயவு செஞ்சு தூங்காமல் இதை வந்து மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்க. இதை மேலேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே இதை பார்த்துட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது உங்களுக்கு வந்து ஸ்ரீநகரோட வியூஸ் எல்லாம் வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். ப்ளஸ் நீங்கள் வந்து அப்படியே லேண்ட் ஆயிடுவீங்க பொறுமையாக. லேண்ட் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகர் ஏர்போர்ட் வந்து ஒரு மிலிட்ரி கண்ட்ரோல்டு ஏர்போர்ட். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸோ இல்லைன்னா வீடியோஸு, செல்ஃபீஸு இதெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு வந்து அலௌடு இல்லை. அவங்க என்னென்ன கைட்லைன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு பொறுமையாக வந்து உங்கள் லக்கேஜ் எல்லாம் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு சிட்டிக்குள்ளே வந்து என்டர் ஆகலாம். இப்போ லக்கேஜ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு நம்ம வெளியே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம போட் ஹவுஸ் தான் புக் பண்ணியிருக்கோம். அங்கே தான் போக போகிறோம். ஸோ வந்து நம்மளை வந்து ஒரு கேப்ல வந்து பிக்கப் பண்ணிட்டாங்க.
பிக் பண்ணிட்டு இப்போ டுவர்ட்ஸ் போட் ஹவுஸ் வந்து நாங்கள் போக ஆரம்பிச்சிட்டோம். மெயின் ரோட்லேருந்து உள்ள நம்மளுக்கு வந்து ஒரு ஷிகாரான்ற போட்ல தான் உள்ள கூட்டிட்டு போவாங்க. நிறைய போட் ஹவுசஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். நம்ம தங்க போற போட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா யங் மேன்ஹாட்டன் அப்படிங்கிற வந்து ஹவுஸ் போட். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஹவுஸ் போட்ஸ் உள்ள இருக்கு. நீங்க ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு எது நல்ல ஹவுஸ் போட்டோ அந்த மாதிரி நீங்க புக் பண்ணி ஸ்டே பண்ணீங்கன்னா உங்க ஸ்டே வந்து ரொம்ப மெமரபிளாகவும் இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இப்படி நீங்க பார்த்துட்டு பொறுமையா வந்துட்டே இருந்தீங்கன்னா நாங்களும் வந்து இப்ப பாத்தீங்கன்னா எங்களோட ஹவுஸ் போட் கிட்ட வந்துட்டோம். எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பயங்கர பசி. உள்ள போனோன்னே ரிஃப்ரெஷ் ஆயிட்டு ஃபர்ஸ்ட் சாப்பிடணும் அப்படின்றது வந்து டிசைட் பண்ணிட்டோம். ஆக்சுவலா ஸ்ரீநகர்ல பாத்தீங்கன்னா ஹவுஸ் போட்ஸும் இருக்கும், நார்மல் வந்து ஹோட்டல்ஸும் வந்து இருக்கும். மற்ற ஊர்ல போனாலும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஹோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிரும். ஆனா இந்த ஹவுஸ் போட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கும். அதனாலதான் நாங்க வந்து ஹவுஸ் போட் வந்து ப்ரிஃபர் பண்ணோம். இப்போ வந்து நம்ம ஹவுஸ் போட்டை பார்த்தாச்சு. உள்ள போய் எல்லாமே செக்இன் பண்ணிட்டு பயங்கர பசி இல்லையா, ஸோ சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. நாங்க முன்னாடியே வந்து என்ன வேணும் அப்படின்னு வந்து மெனு வந்து கொடுத்துட்டோம். ஸோ வந்து சாப்பாடு ரெடியா இருந்தது. நாங்க போகும்போது ரோட்டி, அப்புறம் பன்னீர் கிரேவி, அப்புறம் வந்து rice, dal, potato fry, salad, அப்புறம் வந்து ரசம் பேஸ்ட் மாதிரி நாங்கள் எடுத்துட்டு போயிருந்தோம். ஸோ அதையுமே வந்து யூஸ் பண்ணோம் ரைஸுக்கு. இது எல்லாமே சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக திருப்தியா இருந்தது. சாப்பிட்டு ரிஃப்ரெஷ் ஆயிட்டு ஷிகாரா ரைடு வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டால் லேக்கை கம்ப்ளீட்டா சுத்தி காட்டுவாங்க. இது வந்து ஒரு யுனிக்கான போட். இது வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ். இதே மாதிரி நிறைய யுனிக்கான இடங்கள் இதுல வந்து நீங்க பார்க்கலாம். நிறைய ஃப்ளோட்டிங் மார்க்கெட்ஸ் பார்க்கலாம். அப்புறம் வந்து கார்டன்ஸ் இருக்கும். அப்புறம் நிறைய ஷாப்லாம் இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம போட்ல ரைட் போயிட்டு இருக்கும் போதே நிறைய பேர் வந்து ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் கொண்டு வந்து விற்பாங்க. அப்புறம் ஃபுட் ஐட்டம்ஸ், காவா, அது வந்து அவங்களோட ஸ்பெஷாலிட்டி டீ வெரைட்டி, இது எல்லாமே நமக்கு வந்து போட்லேயே கொண்டு வந்து டைரக்டா சேல் பண்ணுவாங்க. இது ஒரு யுனிக்கான எக்ஸ்பீரியன்ஸ். இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இதுதான் வந்து நான் சொன்ன ஃப்ளோட்டிங் மார்க்கெட் ஷாப்ஸ். இங்க பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஷாப்ஸ் இருக்கும். நம்ம போன டைம் பார்த்தீங்கன்னா last week of April, first week of May. அப்போ வந்து ரொம்ப பிளசண்டா இருந்தது. நீங்க ஸ்னோஃபால்லாம் பார்க்க முடியாது, அதே மாதிரி ரெயின்ஃபாலும் இருக்காது. ஆனா நம்ம ஊர் அந்த டைம்ல தான் பயங்கரமா வெயிலா இருக்குமே. ஸோ எப்படியாவது எஸ்கேப் ஆகி அங்க போயிட்டீங்கன்னா நீங்க செம்மையா என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப பிளசண்டா இருக்கும். ரொம்ப குளிரவும் செய்யாது, அதே டைம் வந்து ரொம்ப வந்து ஹாட்டாவும் இருக்காது. சூப்பரா இருந்தது. போட் ஹவுஸ்க்கு திரும்பி போற வழியில பாத்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ் இருக்கும். அதே மாதிரி மெயின் ரோட்லயும் ஷாப்ஸ் இருக்கும். காஷ்மீர்ல வந்து உலன் ஐட்டம்ஸ், அப்புறம் ஹேண்ட் எம்ப்ராய்டர்ட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ். அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸு, ஹனி, குங்குமப்பூ இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இன்டர்னலாக நீங்கள் சாப்பிட்ற இந்த நட்ஸு, குங்குமப்பூ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூப்ளிகேட்ஸு, செகண்ட் குவாலிட்டி ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு வந்து பார்த்து கொஞ்சம் கவர்மெண்ட் ஆத்தரைஸ் ஷாப்ஸ்லலாம் வாங்கிட்டீங்கன்னா குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்கும். நீங்கள் பொறுமையாக ஒரு ரெண்டு மூணு நாள் ஸ்டே பண்ண போறீங்கன்னா அனலைஸ் பண்ணிட்டு எங்கே வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டு இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிக்கோங்க. பஷ்மீனா ஷால், உல்லன் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஷாப்ஸ்லேயும் இருக்கும், எல்லா ரேஞ்சிலையுமே கிடைக்கும். ப்ரைஸ் ரேஞ்சில் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். உல்லன் ஐட்டம்ஸ் நம்ம ஊரில் விட கொஞ்சம் சீப்பாகவே கிடைச்சிது, குவாலிட்டியும் நல்லா இருந்தது. நாங்கள் கொஞ்சம் வந்து ஷாப்பிங் பண்ணோம். இப்போ நைட் டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கடையிலையுமே சரி, போட் ஹவுஸ்லயுமே சரி, எல்லாத்துலயுமே வந்து லைட்ஸ் எல்லாம் வந்து ஆன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா இந்த லைட்ஸ் எல்லாம் ஆன் பண்ண பண்ண பாத்தீங்கன்னா அந்த டால் லேக்கோட வியூவே வந்து டிஃப்ரெண்டா மாற ஆரம்பிச்சிருச்சு. அது பகல்ல ஒரு விதமா அழகா இருக்குன்னா நைட்டு வந்து ஒரு விதமா அழகா இருந்தது. கம்ப்ளீட்டா அந்த லைட்ஸ் எல்லாம் ஆன் பண்ணோன்னே பிளஸ் போட் ஹவுஸ்ல எல்லாம் நிறைய கலர்ஃபுல் லைட்ஸ் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஆன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா பார்க்கும்போது அந்த டால் லேக் வந்து அவ்வளோ சூப்பரா இருந்தது. இதை கண்டிப்பா வந்து உங்களுக்கு பாசிபிள்னா நீங்க வந்து ஒரு வாட்டியாச்சும் உங்க லைஃப் டைம்ல வந்து என்ஜாய் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு four to five days stay பண்ணி இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். உங்க லைஃப் லாங் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெமரிஸ் கிடைக்கும். போட் ஹவுஸ்க்கு ரிட்டர்ன் வந்து டின்னருக்கு வந்துட்டோம். டின்னர்ல பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜி சொல்லியிருந்தோம். அப்புறம் வந்து தம் ஆலு, இது வந்து காஷ்மீரோட ஸ்பெஷாலிட்டி. அப்புறம் ரோட்டி, சாலட், கொஞ்சம் ரைஸ், அப்புறம் நாங்கள் ரசம் பேஸ்ட்லாம் எடுத்துட்டு போயிருந்தோம், அதையும் வந்து ரைஸோட வச்சு சாப்பிட்டோம். தால், இது எல்லாமே இருந்தது. நம்ம என்ன சொல்றோமோ அதை செஞ்சு தந்துருவாங்க. இந்த தம் ஆலுலாம் வேற லெவல்ல இருந்தது. என் லைஃப்லயே நான் அவ்வளோ டேஸ்டா சாப்பிட்டதே இல்லை. இதெல்லாம் சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு நாங்கள் நெக்ஸ்ட் டே வந்து ரெடி ஆகி அடுத்த இடத்துக்கு வந்து போவோம். ஸோ நெக்ஸ்ட் விலாக்ல வந்து நம்ம சோன்மார்க் எப்படி போனோம், அங்கே என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.